ஜெய்சரம் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு uttapam, ஒரு பேச்சுலர்ஸ் அல்லது புதிதாக சமைக்க வரக்கூடிய பிரதர் அண்ட் sisters ஒரு uttapam போடுறோம் அப்படின்னா அது எத்தனை நிமிஷத்தில் வேகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ கட் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு uttapam போடக்கூடிய டைமிங் என்ன, அது எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது. இப்போ நம்ம வெந்துருச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கான பக்குவத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா சமைக்கக்கூடிய தோழர்கள் தோழர்களுக்கு தெரியும். ஆனால் புதிதாக சமைக்க வரக்கூடிய தோழர் நண்பர் தோழிகளுக்கு அது பக்குவம் தெரியாது. ஸோ அதனால் ஒரு ஊத்தாப்பத்தை வந்து நம்ம தோசை தவாவில் போட்டோம் அப்படின்னா அது எத்தனை நிமிஷத்தில் ஒன் சைடு வெந்து நெக்ஸ்ட்டு சைடு வந்து திருப்பி போட்டால் அது வேகும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இங்கே போடக்கூடிய uttapam பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நார்மல் uttapam தான். இதுலேயே வடிவேல் சார் சொல்கிற மாதிரி அந்த என்ன சொல்லுவார், சின்ன ரவுண்டாக இல்லாமல் பெரிய ரவுண்டு இல்லாமல் நெய் ஊற்றி அந்த கேரட் சிவல் அந்த மாதிரியும் போடலாம், வெங்காயம் போடலாம், எக்கு வச்சு கூட போடலாம், மசாலா வச்சு போடலாம், மசாலா uttapam போடலாம். ஸோ இந்த மாதிரி ஊத்தாப்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டியாக கொடுக்கலாம். சில்லி கொடுக்கலாம், சாஸ் வச்சு கொடுக்கலாம், கறி தோசை போடலாம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஆனா அப்படிங்கிற வார்த்தை தெரிஞ்சாதான் அம்மாங்கிற வார்த்தை படிக்க முடியும். அதே மாதிரி ஆரம்ப ஸ்டேஜில் பிளெயின் uttapam வந்து போட்டு பழகுங்க. இது போட தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடும். நான் கொடுக்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியாத நபர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறேன். தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்கிப், தெரியலை அப்படின்னா ப்ளீஸ் வாட்ச். ஜெய் சாய்ராம். ஒரு uttapam எத்தனை நிமிஷத்தில் அது ஒன் சைடு வேகும்? ஒரு கரண்டி அல்லது ஒன்னேகால் கரண்டி ஊற்றிட்டு இது வந்து எப்படின்னா ரொம்ப சாஃப்டாக அந்த பிறந்த குழந்தைய வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த மாவோடைய குழி பின்பகுதி அந்த லாஸ்ட்டில் வச்சு நைஸாக சுற்றணும். இப்போ நான் திருப்பி போடுற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை நிமிஷத்தில் இதை நான் வந்து திருப்பி போடுறேன். குக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை நிமிஷம் ஹை ஸ்பீடில் இருக்கக்கூடாது. சிம் சிம் அப்படின்னா லோ ஃப்ளேம், ஓகேங்களா? குறைவான தீயில இதை நான் வேக வைக்கும் பொழுது இதுக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை நிமிஷத்தில் இருந்து ரெண்டு ஐம்பது அல்லது மூன்று நிமிஷம் வரைக்கும் ஆகும். திருப்பி போட்டால் இந்த மாதிரி இருக்கும். அதாவது தீயை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்க அப்படின்னா கறிக்கிறோம். ரொம்ப சிம்மில் வச்சு ஃபஸ்ட் டைம் குக் பண்ணி பழகுங்க. இதுக்கு அது அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் நான் இதை ஒரு பதிவாக கொடுக்குறேன்னா நிறையா பேச்சுலர்ஸ் brothers வந்து குக் கேட்குறாங்க. அதே மாதிரி சிஸ்டர்ஸும் சாய்பாபாவுக்கு பிடித்த உணவுகளை கொடுங்க, எப்படி அதை ரெடி பண்ணுறது, அப்புறம் விரத காலத்தில் எப்படி குக் பண்ணுறது, என்னென்ன ஃபுட் வந்து சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் தனித்தனி ஒரு பதிவாக கொடுக்காம ஒரே பதிவாக யூடியூப்பில் கொடுத்துட்டோம் அப்படின்னா புதிதாக வரக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், தோழிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். ரொம்ப அடி நுனியில் வச்சு லைட்டாக ரொம்ப லாங்காக இழுத்தோம்னா தோசை, ஸோ குட்டியாக ஓரளவுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி தோசை தவாவில் வந்து எடுக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்லில் கூட பட்டு பட்டாக எடுக்கலாம். எல்லாத்துக்கும் கை பக்குவம் தான். ஐயப்பனுக்கு மாலை போட்டதுனால ஸோ டெய்லி ஃபுட்டு வந்து ஐயப்பனுக்கும் ப்ளஸ் சாய்பாபாவுக்கும் விரத காலத்தில் போகும். இந்த கார்த்திகை மாதத்துலேயும் அவங்களுக்கு போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை எல்லாமே ஒரு பதிவாக சேர்த்து நான் வரக்கூடிய வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். விரத முறைகளும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துலேருந்து நாலரை நிமிஷத்தில் அடுத்து ஒரு திருப்பி போட்டு சும்மா லைட்டாக குக் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். டன். ஜெய் சேரம். நன்றி.